ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து ஏற்கனவே வீடியோ வந்து வாய்ஸ் ஓவர் கொடுக்காம போட்டுட்டு இருந்தேன். அதில் வந்து கொஞ்சம் இடையில என்னால் போட முடியல, நிறுத்திட்டேன். தக்காளி சூப்பெல்லாம் நல்லா வியூஸ் நிறைய சப்ஸ்கிரைபர் பார்த்துட்டு வியூஸ் போயிட்டு எல்லாரும் வாய்ஸ் கொடுத்து போடுங்க, எங்களுக்கு உபயோகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இன்னொன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் போடுறது பூரா தஞ்சாவூர் ஸ்டைலில் இருந்து தான். தஞ்சாவூர் நான் எங்கள் ஊருங்கிறதுனால தஞ்சாவூர் ஸ்டைல் வீடியோ தான் நான் போட்டுட்டு இருந்தேன். நிறைய வீடியோஸ் என்னோடய சேனலில் இருக்குது. அந்த சேனலில் போய் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வந்து இப்போ நான் இன்றைக்கிலேருந்து புது வீடியோ ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். நண்டு கிரேவி தஞ்சாவூர் ஸ்டைலில் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத நான் போடுறேன். ஃப்யூச்சரில் நம்ம என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறது நிறைய விலாகு, நான் எங்கள் ஊரை பற்றி சுற்றி காமிக்கிறது, இதெல்லாம் நிறைய பண்ண போகிறேன். அதை அடுத்தடுத்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இப்போதைக்கு வந்து நண்டு கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறேன், சொல்கிறேன். அதில் வந்து அதுக்கு தேவையான பொருள்களை முதல்ல சொல்லிடுறேன். நாங்கள் இன்றைக்கி வந்து நாங்கள் இப்போதைக்கு சென்னையில் தான் இருக்கிறதுனால இன்றைக்கி வந்து நானும் எங்கள் ஹஸ்பண்டும் போய் சிந்தாதிரிப்பேட்டையில் நண்டு வாங்கிட்டு வந்தோம். அதனால் அந்த nandu gravy எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத நான் இப்போ காமிக்க போகிறேன். அதுக்கான தேவையான பொருள்கள்லாம் பாருங்கள். நண்டு வந்து 1.5 கிலோ நாங்கள் வாங்கிட்டு வந்திருக்கோம். அதை க்ளீன் பண்ணி சுத்தம் பண்ணி வச்சுட்டேன். ஏன்னா சுத்தம் பண்ணுறது வேணால் அடுத்த வீடியோவில் நான் போடுறேன், கேளுங்க. இப்போதைக்கு எனக்கு டைம் வேணுமே அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் நண்டு க்ளீன் பண்ணிவிட்டு எடுத்திருக்கோம். 1.5 கிலோ நண்டு இது. அதுக்கு வந்து ஒரு 4 பேருக்கு கிரேவி வைக்கணும் அப்படின்னு சொன்னாக்கா வெங்காயம் சின்ன வெங்காயம் தான் போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் நான் வந்து இன்னைக்கு பாதி சின்ன வெங்காயமும் பாதி பெரிய வெங்காயமும் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் தக்காளி தேவையான பொருட்கள் என்னன்னு கேட்டிங்கன்னா சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் 2, கருவேப்பிலை. கருவேப்பிலை வந்து நான் வாங்கிட்டு வந்து ஸ்டோர் பண்ணிட்டதுனால கொஞ்சம் கலர் மாதிரி இருக்குது. நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக வேணுன்னா போட்டுக்கோங்க. மல்லி தலை மேலே இறக்கும் போது போடுறதுக்காக கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து இதுக்கு மஞ்சள் தூள் தேவை, வெறும் மிளகாத்தூள், இது வறுத்து அரைச்ச தூள், காஷ்மீரி சில்லி பவுடரும் இதில் சேர்த்து அரைச்சிருக்கேன். நீட்ட மிளகா தான் நாங்கள் யூஸ் பண்ணுவோம் தஞ்சாவூர் ஸ்டைலில். அதனால தஞ்சாவூர் பக்கம்லாம் நீட்ட மிளகா தான், குண்டு மிளகாய் யூஸ் பண்ண மாட்டோம். அதனால நீட்ட மிளகா வந்து நல்லா வறுத்து மிஷினில் அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ அதில் அது கூட இது காஷ்மீரி சில்லி பவுடரும் போட்டிருக்கேன். அதனால் ரெண்டும் கலந்து வச்சுக்கோங்க. இதுக்கு வெறும் மிளகாத்தூள் போட்டால் தான் நல்லாயிருக்கும். குழம்பு தூள், நம்ம மசாலா தூள் போடாதீங்க, குழம்பு தூள் போடாதீங்க. எங்கள் ஊர் ஸ்டைல் பண்ணுறது தான் இப்படி தான் பண்ணுவோம். அதுக்கப்புறம் இது வந்து வதக்கிறதுக்கு தேவையான பொருள். இப்போ அரைக்கிறதுக்கு நம்ம என்னென்ன எடுத்துக்கணும் அப்படின்னு சொன்னாக்கா, இப்போ தேங்காய், இதுக்கு கொஞ்சம் தேங்காய் கூடுதலாக போடணும். அதனால தேங்காய் நல்லா கீறி வச்சுருக்கேன். திருவ முடியல, அதனால கீறி வச்சுருக்கேன். நீங்கள் திருவி கூட எடுத்துக்கலாம். சோம்பு, மிளகு, ஜீரகம் 2 2 ஸ்பூன் எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கணும் நண்டு கிரேவிக்கு. இதை அரைக்கிற பொருள் இது. இது வந்து என் ஆயில் தாளிக்கிறதுக்கு ஆயில் எடுத்திருக்கேன். இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் தேவை நண்டு கிரேவிக்கு. இப்போ நான் எப்படி செய்கிறதுன்னு காமிக்கிறேன்.
தேங்காய் வந்து பல்லு பல்லாக கீறி இருக்கிறதுனால நீங்கள் வந்து மிக்சியில் போட்டு கொஞ்சம் வந்து ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வேண்டிய இன்க்ரீடியன்ஸை போடுங்க. ஏன்னா அது கீத்தி போட்டிருக்கிறதுனால திருவி இருந்தால் உங்களுக்கு அப்படியே போட்டுடலாம். தேங்காய் வந்து மசியணும். இந்த அளவுக்கு ட்ரையாக அடிச்சுக்கிட்டு அதில் வந்து 2 ஸ்பூனு நம்ம வந்து மிளகு சோம்பு வச்சுருக்கோம். 2 ஸ்பூன் மிளகு, 2 ஸ்பூன் ஜீரகம், இதை நம்ம போட்டுக்கிறோம். போட்டுட்டு இதை தண்ணி ஊற்றி நம்ம நல்லா பேஸ்ட்டாக ட்ரை இது நல்லா நைஸாக பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும். நண்டு கிரேவிக்கு போட வேண்டிய தேங்காய் பேஸ்ட் இப்போ இந்த மாதிரி பைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும். பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் பாருங்கள், ஓரளவுக்கு கிரேவிக்கு நம்ம எவ்வளோ நைஸாக அரைச்சிருக்கோம் பாருங்க. இன்னும் வேணும்னாலும் நீங்கள் நைஸாக அரைச்சிக்கலாம். எங்களுக்கு இந்த பதம் போதும். நீங்கள் இன்னும் நைஸாக அரைக்கணும் அப்படின்னா கூட அரைச்சிக்கலாம். இப்போ இதுக்கு வந்து நம்ம செய்முறை எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துக்கலாம். நண்டு கிரேவி அடி கனமான பாத்திரம் வச்சுக்கோங்க, அடுப்பு பற்ற வச்சுட்டு. ஏன்னா நண்டு நல்லா பரவலாக வேகணும், அதனால இந்த அளவு பாத்திரம் எடுத்துக்கோங்க. இதில் எண்ணெய் சட்டி இந்த கடாய் மாதிரி இருந்தது நான் அடிகனமான பொருளாக எடுத்துக்கிட்டிங்கன்னா கிரேவி நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து ஒரு ரொம்ப எண்ணெய் தேவைப்படாது. ஒரு வெங்காயம் வதங்குற அளவுக்கு எண்ணெய் போட்டால் போதும். நான் வந்து போட்டிருக்கேன், இப்போ 3 ஸ்பூன் கிட்ட நான் போட்டிருக்கேன். முதல்ல நம்ம கருவேப்பிலை போட்டுடலாம். கருவேப்பிலை எல்லாம் போடும்போது ஜாக்கிரதையாக போடுங்க. அதுக்கப்புறம் 2 பச்சை மிளகாவை போட்டுக்கிறோம். அதுக்கப்புறம் நம்ம வந்து வெங்காயம் நல்லா வதங்கணும். வெங்காயம் சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயமே ஃபுல்லாக யூஸ் பண்ணுறதுனாலும் பண்ணுங்க, நல்லாயிருக்கும். நண்டுக்கு சின்ன வெங்காயம் ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு வதக்கிக்கலாம். நீங்கள் ஒரு கண்ணாடி பதம் வரணும் அப்படின்னா போதும். ஏன்னா ரொம்ப ட்ரையாக ஆகணும் அப்படின்லாம் கிடையாது. நமக்கு கிரேவிக்காக தான் பண்ணுறோம். அதனால் வந்து நமக்கு வந்து ரொம்ப அப்படியே ப்ரௌனிஷாக ஆகணும் அப்படிங்கிறதுலாம் கிடையாது. ஏன்னா இப்போ வர தக்காளி வேற வேகமாக வதங்க மாட்டேங்குது. அது நீங்கள் அடித்து கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். வெங்காயம் இந்த அளவு வதங்கினா போதும். அப்புறம் வந்து தக்காளி போட்டுக்க வேண்டியது.
தக்காளி சீக்கிரம் வதங்கணும்னா இந்த மாதிரி உப்பு கொஞ்சம் போட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு போட்டுடுங்க. போட்டுட்டு நல்லா வதக்குங்க. இப்போ வந்து வெங்காயம் வதக்கினோடனே தக்காளி போட்டிருக்கோம். தக்காளிக்கு சீக்கிரம் வதங்கிறதுக்காக உப்பு போட்டிருக்கோம். உப்பு போட்டு வதக்கும் போது கொஞ்சம் வேகமாக வதங்கும். இதெல்லாம் சின்ன சின்ன டிப்ஸு, அதெல்லாம் நானாக ஃபாலோ பண்ணது, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றதுக்காக நான் சொல்கிறேன். உப்பு போட்டுட்டு வதக்குனீங்கன்னா சீக்கிரம் தக்காளி வதங்கும். அது இப்போ வர தக்காளி வந்து வதங்க மாட்டேங்குது. அதனால நானே இப்போல்லாம் மிக்சியில் அடிச்சு அடித்து போட்டுருவேன். இன்னைக்கு வீடியோக்காக சரி ட்ரெடிஷ்னலாக நம்ம பண்ணுறோம் அப்படிங்கிறதுக்காக இப்போ வந்து அதே மெத்தடை ஃபாலோ பண்ணுறோம். இதெல்லாம் வந்து எங்கள் அம்மா, எங்கள் மாமியார், எங்கள் பாட்டி இவங்கெல்லாம் சொல்லி கொடுத்தது தான் இது. அதனால் வந்து நாங்கள் அதை அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறதுனால அதை அப்படியே மாறாமல் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் வெங்காயம், தக்காளி இதெல்லாம் வந்து நீங்கள் ஃபைன் பேஸ்ட்டாக கூட அரைச்சிட்டு வதக்கிக்கலாம். இது அவங்க நான் இப்போ ட்ரெண்டிங்கில் நம்ம அதெல்லாம் பண்ணிக்கலாம், நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி. இப்போ இந்த தக்காளி வந்து ஓரளவுக்கு வதங்கிடுச்சு, பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ஏன்னா நண்டோட வேற தக்காளி வேகணும் நம்ம கிரேவி பண்ணுறதுனால. அதனால நல்லா கொஞ்சம் வதக்கிக்கணும். நான் இதில் இஞ்சி பூண்டு சொல்ல மறந்துட்டேன். இஞ்சி பூண்டு, அதாவது பூண்டு நீங்கள் உரித்து தனியாக சேர்த்தாலும் சேர்த்துக்கலாம், இல்லை இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எடுத்துட்டு வா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டாலும் போடலாம் இதில். அது உங்களுடைய சௌரியம் தான். என்கிட்ட இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருக்கிறதுனால நான் போட்டுக்கிறேன். இஞ்சி தனியாக பூண்டு தனியாக அப்படி தான் போடுவாங்க. நம்ம வந்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கிறதுனால நான் ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவேன் எப்பயுமே. அது இருக்கிறதுனால இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் போட்டுக்கிறேன். இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணிக்கோங்க. அதில் நல்லா இந்த அளவு போட்டுக்கலாம். ஏன்னா நமக்கு 1.5 கிலோ நண்டுங்கிறதுனால ஒரு 1.5 ஸ்பூனு நீங்கள் போட்டுக்கலாம். வந்து இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுட்டேன். இப்போ வதக்கிட்டு இருக்கிறேன். அதில் இந்த அளவு வதங்கினா போதும் நம்ம. ஏன்னா இங்கே தண்ணி கொஞ்சம் ஊற்றுவோம், அதனால அது நல்லா வெந்துடும். இஞ்சி பூண்டு போட்டதுக்கு அப்புறம் நம்ம மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் நல்லா தாராளமாக போடலாம். ஏன்னா வந்து நம்ம நான்வெஜ் செய்கிறப்பவே கொஞ்சம் நல்லா போட்டுட்டோம்னா நல்லா கவுச்சி ஸ்மெல் இல்லாமல் இருக்கும். நம்ம என்னதான் கழுவுனாலும் கொஞ்சம் மஞ்சத்தூள் ஜாஸ்தியாக யூஸ் பண்ணிக்கலாம், கிருமி நாசினியும் கூட. அதனால் இப்போ மிளகாத்தூள் வந்து நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி தான் போட்டுக்கணும். எங்கள் வீட்டில் கொஞ்சம் காரம் சாப்பிடுவாங்க, அதனால் ஒரு 4 ஸ்பூன் கிட்ட நான் போட்டுக்கிறேன். ஏன்னா நீங்கள் கம்மி பண்ணிக்கோங்க, உங்கள் வீட்டு காரத்தை பொறுத்து நீங்கள் போட்டுக்கலாம். அடுத்து வந்து இன்னொன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, இதில் வந்து மிளகு வேறு சேர்க்குறோம், அதனால் அந்த காரத்தையும் பேலன்ஸ் பண்ணி நீங்கள் போட்டுக்கோங்க.
சரியா? இப்போ வந்து நம்ம இந்த இது ஏற்கனவே வறுத்து அரைச்சிருக்கிறதுனால ரொம்ப வதங்கணும்னு இல்லை. இப்போ அந்த கிரேவிக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றிடலாம். தண்ணி ஊற்றி நல்லா கொஞ்சம் மூடி வச்சு வேக வச்சுட்டு நம்ம தேங்காய் சேர்க்கலாம். தேங்காய் பேஸ்ட் அரைச்சி வச்சோம்ல, அது சேர்க்கலாம். இதில் ஒட்டி இருக்கிறதுக்கெல்லாம் தண்ணி ஊற்றிக்கோங்க. ஏன்னா நம்ம கிரேவியாக தான் எடுக்க போகிறோம். எங்கள் வீட்டில் இன்றைக்கி வந்து இட்லிக்கு செய்கிறதுனால நான் கிரேவியாக தான் பண்ண போகிறேன். நீங்கள் ட்ரையாக வேணாலும் ட்ரையாக பண்ணிக்கலாம், குழம்பா வேணாலும் குழம்பு பண்ணிக்கலாம். இப்போ இது கொதி வந்தோடனே இப்போ அரைச்சி வச்ச பேஸ்ட்டை நம்ம ஒரு தேங்காய் பேஸ்ட்டை இதில் ஊற்றிக்கிறோம். ஜாடி கழுவி தண்ணி ஊற்றிக்கிறோம். போதும் இந்த தண்ணி. ஏன்னா நம்ம நண்டு போடும்போது கொஞ்சம் வந்து என்ன ஆகும், நீர்க்கும். நண்டு இதில் போடுவீங்களா, இந்த பேஸ்ட்டு தான் நண்டோடைய கிரேவிக்கான பேஸ்ட்டு ரெடி ஆயிடுச்சு. இது கரம் மசாலாலாம் நீங்கள் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். ஆனால் வந்து அது வேறு மாதிரி டேஸ்ட் இருக்கும். இது ட்ரெடிஷ்னலாக தஞ்சாவூர் சமையலில் பண்ணுறதுனால இதுதான் இவ்வளோ தான் இன்க்ரீடியன்ஸ் அதில். இப்போ வந்து நம்ம இது கொதி வந்தோடனே நண்டை நம்ம போட்டுடலாம். இதை வந்து கொதி வச்சு இப்போ நண்டை வந்து நம்ம இதில் சேர்த்துக்கிறோம். அது வேகும் போது கலர் மாறிடும். என்னடா இப்படி இருக்கேன்னு பார்க்காதீங்க. உயிரோட நண்டு கிடைச்சதுன்னா இப்படிதான் இருக்கும். இது வேற ராமேஸ்வரத்து நண்டா, பழவேற்காடு நண்டுன்னு சொல்லுவாங்க. இது வந்து அவர் சொன்னாரு, இது நான் ராமேஸ்வரத்துலேருந்து வருது, அதனால இது நல்லா டேஸ்டா இருக்கும் மேம் அப்படின்னு சொன்னாரு. இப்போ வந்து இதை போட்டுட்டு நம்ம என்ன பண்ணலாம், ஒரு கிளறு கிளறலாம். ஏன்னா கிரேவி அடியிலேயே நின்றுடக்கூடாது. இந்த மசாலா எல்லாத்துலேயும் படுற மாதிரி நம்ம போட்டுட்டு இதை வந்து நல்லா கொஞ்சம் நாளி மூடி வைக்கணும். நாங்கள் வந்து காலெல்லாம் இப்படிதான் கொஞ்சம் கட் பண்ணிக்குவோம். ஏன்னா இதுல இருந்து கொஞ்சம் உப்பு சாரும் அப்படிங்கிறதுனால அவர் கட் பண்ணாதீங்கன்னு சொல்லி தான் அனுப்புனாரு. நாங்கள் எப்போ nandu gravy பண்ணாலும் இந்த மாதிரி காலை வந்து என்ன பண்ணுவோம், கட் பண்ணி போட்டுருவோம். அந்த காலுக்குள்ள இருக்கிற சதைக்கு நமக்கு உப்பு சாரணும், உப்பு காரம் சாரணும் அப்படிங்கிறதுனால இப்போ இந்த மாதிரி ஒரு மூடி போட்டு நல்லா மூடிடுங்க. ஒரு 10 நிமிஷம் வெந்தோடனே நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு, ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு பாருங்க. இப்போ வந்து நம்ம ஏன்னா கிளறி கிளறி ஒன்று தேங்காய் சேர்த்துட்டதுனால அடி பிடிக்க வாய்ப்பு இருக்கு. அடுப்பை சிம்ல பண்ணிட்டு உங்களுக்கு இந்த பாருங்க கலரும் மாறிடுச்சு பாருங்க, நண்டோட கலர்லாம் மாறிடுச்சு. ஏன்னா நம்ம தேங்காய் இருந்தாலே கொஞ்சம் அடி உட்காரும். அதனால நம்ம என்ன பண்ணணும், இறக்கி 10 நிமிஷத்துல 10 நிமிஷம் அப்படி கிளறி கிளறி விடணும். ஏன்னா நம்ம ஆல்ரெடி உப்பெல்லாம் நம்ம போட்டுட்டோம், எதுவுமே சேர்க்க தேவையில்ல. இப்போ வந்து கையில வைக்காதீங்க, அடுப்பை சிம்ல வச்சுக்கோங்க. சிம்ல வச்சுட்டு நல்லா இந்த இது வெந்துருச்சு நண்டு. இன்னும் செத்தை வந்து நம்ம அடுப்புல போடணும்.
உங்களுக்கு இந்த ஸ்டேஜில் இன்னும் கெட்டியாக வேணும்னா ட்ரையாக விட்டுக்கோங்க. இல்லை தண்ணி ஊற்றி கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நமக்கு வேணும். பொருள் சேர்க்க சேர்க்க உங்களுக்கு கிரேவி நிறைய கிடைக்கும். எங்களுக்கு இது 4 பேருக்கு போதுமான அளவு அப்படிங்கிறதுனால நாங்கள் இப்படி பண்ணிக்கிட்டோம். நீங்கள் இன்னும் நிறைய வேணும்னா இன்னும் 2 தக்காளி, இன்னும் 2 வெங்காயம் சேர்த்துக்கலாம் கிரேவி வேணும் அப்படிங்கிற பட்சத்தில். இப்போ நாங்கள் வந்து இது போதும் அப்படிங்கிறதுனால இப்போ நான் இதை சிம்மில் வச்சுருக்கேன். இன்னும் ஒரு 10 நிமிஷம் அப்படியே சிம்லேயே கடந்து அந்த மசாலா இன்னும் கொஞ்சம் ட்ரை ஆனோன்னே இறக்கிடலாம். இறக்கும் போது நான் காமிக்கிறேன் என்ன கண்டிஷனில் இருக்குன்னு. இப்போ திருப்பி ஒரு சிம்மில் வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் போடணும். இப்போ பாருங்க, 10 நிமிஷம் கழிச்சு திருப்பி ஓப்பன் பண்ணியிருக்கேன். சிம்மில் வச்சுருக்கேன். இந்த டைமில் வந்து நண்டு வெந்துருச்சான்னு பார்த்துட்டு நீங்கள் இறக்கிக்கலாம். கிரேவி பாருங்க, இது இவ்வளோதான் இருக்கும், இவ்வளோதான் இருக்கும். இது இட்லிக்கு, சாப்பாட்டுக்கு எல்லாத்துக்குமே நீங்கள் ரசம் வச்சு கூட சாப்பிட்டுக்கலாம். எல்லாத்துக்குமே ஆப்டாக இருக்கும். இன்னொன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்னும் ட்ரையாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இன்னும் ட்ரையாக நீங்கள் பண்ணிக்கலாம். கிரேவியாக வேணும்னா கிரேவியாக, இன்னும் நான் தண்ணி ஊற்றி நான் குழம்பா சாப்பிட போகிறேன் அப்படின்னா பண்ணிக்கலாம். உங்கள் சௌரியம்தான். பேசிக் இது தான் இது. இன்னொன்று, இதெல்லாம் சாப்பிட்டா நண்டு வந்து சளி பிடிக்காது. சளி இருக்கிறவங்களுக்கும் இது கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். இறக்கும் போது இந்த கொத்தமல்லி தலையை நீங்கள் தூவி இறக்கிக்கலாம். ஈஸியாக சிம்பிளாக எங்கள் ஸ்டைலில் நாங்கள் வந்து nandu gravy செஞ்சுருக்கோம். எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வந்து இப்போ நண்டு வாங்க போகிறது, நண்டு க்ளீனிங் வீடியோ இதெல்லாம் தேவைன்னா சொல்லுங்கள், வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் அடுத்தடுத்த வீடியோவில் இதெல்லாம் போடுறேன். Okay friends, thank you.